Hello friends, welcome to Rathi P G T R B. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். டென்த்து புக்கிலேருந்து தாங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். டென்த்து புக்கில் இருக்க எல்லா கான்செப்டும் நம்ம தரவு பண்ண போகிறோம். ஸோ இன்றைக்கி டென்த்தில் கவிதை பேழை அன்னை மொழியே இயல் ஒன்றில் அன்னை மொழியே இந்த பாடலை நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இது வந்து நம்ம ஏற்கனவே படித்தது தானே, தயவு செஞ்சு நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போகாதீங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து இன்னையிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுற சீரீஸ் வந்து தொடர்ந்து என் கூட பயணிச்சிங்கன்னா மட்டும்தான் நான் நடுவில் சொல்கிற இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸாக இருக்கட்டும், ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் என்னென்ன கொஷின்ஸ் கேட்டிருக்காங்கிறப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப படிக்கும்போது நம்மளுக்கு ஈஸியாக கான்செப்ட் மனப்பாடம் ஆயிரும். நானும் ஆல்ரெடி இது படிச்சு தான் இருக்கேன். பட் ஃபஸ்ட்லேருந்து நம்ம வந்து ப்ராப்பராக போகணுங்கிறதுக்காக ஒரு டைம் ரிவைஸ் பண்ணிக்கிறோம், அவ்வளோதான். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அன்னை மொழி இந்த பாடலை இயற்றியவர் யார் அப்படின்னு கேட்கலாம். இப்போ அன்னை மொழி அப்படிங்கிற பாடலை இயற்றியவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். ஓகேங்களா? ஓகே, இதில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சின்ன குழந்தையோட சிறப்பு, அதாவது தமிழ் மொழியை பற்றி சொல்கிறாங்க, தமிழ் அன்னையை பற்றி சொல்கிறாங்க. சின்ன குழந்தையின் சிரிப்பு ஆனவள், பழுத்த நரையின் பட்டறிவும் ஆனவள், வானத்திற்கும் வையத்திற்கும் இடைப்பட்ட மாணவ. இதுக்குள்ளே நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் அந்த மாதிரி எதுவும் வரல. ஸோ லைன்ஸ் சில சமயம் பார்த்துக்கணும். இது வந்து ரொம்ப முக்கியமானது. இந்த மனப்பாட பாடலாக இருக்கு இல்லையா, இந்த லைன்லேருந்து கண்டிப்பாக கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ நம்ம ஒரு தாட்டி கிளான்ஸ் பார்த்துக்கணும். அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கும் முன்னை முகிழ்ந்த நறுங்கனியே. இந்த வரிகளை கொடுத்துட்டு இந்த வரிகள் வந்து எந்த பாட்டில் அமைஞ்சிருக்குன்னு கேட்டால் அன்னை மொழியே பாட்டு. இந்த பாட்டோட ஆசிரியர், இந்த வரிகளை இயற்றிய ஒரு ஆசிரியர் பேர் என்ன? பாவலர் பெருஞ்சித்திரன். ஓகேவா? கன்னிக்குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே, தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகளை இன்னரும் பாப்பத்தே என் தொகையே நற்கணக்கே மண்ணுஞ்சிலம்பே மணிமேகலை வடிவே. இது ரொம்ப முக்கியமான வரிகள். மண்ணுஞ்சிலம்பே மணிமேகலை கலை மணிமேகலை வடிவே. இந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு கேட்பாங்க. அப்போ அன்னை மொழியில பாவலர் பெருஞ்சித்திரனார் இயற்றிய நூல் இது. முன்னும் நினைவால் முடித்தாள வாழ்த்துவோமே. ஓகேவா? திரு தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகளை இதெல்லாமும் வரலாம். இதில் இந்த முக்கியமான லைன்ஸ் இந்த ரெண்டு வரிகள். ஓகேங்களா? இதுக்கு அடுத்தது இது ஒரு தாட்டி நம்ம வாசிச்சுக்கலாம். செப்பரிய நின் பெருமை செந்தமிழே உள்ளுயிரே செப்பரிய நின் பெருமை எம் தமிழ் நா எவ்வாறு எடுத்தே உறைவிக்கும் உறைவிரிக்கும் முந்தை தனி புகழும் முகிழ்ந்த இலக்கியமும் விந்தை நெடுநிலைப்பும் வேறார் புகழுரையும் உந்தி உணர்வெழுப்ப உள்ள கனல் மூல செந்தாமரை தேனை குடித்து சிறகார்ந்த அந்தும்பி பாடும் அதுபோல யாம்பாடி முந்துற்றோம் யாண்டும் முழங்கத் தனித்தமிழே. இந்த பாடல் வந்து கனிச்சாறு அப்படிங்கிற இதுல இருந்து எடுக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? இந்த பாட்டு வந்து என்ன பாட்டு? அன்னை மொழியங்கிற பாடலை இயற்றியவர் யாருன்னா பாவலர் பெருஞ்சித்திரனார். கனிச்சாறுங்கிற பகுதியிலேருந்து எடுத்திருக்காங்க இந்த பாட்டை. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து அதோட விளக்கம். அன்னை மொழியை வந்து எப்படிலாம் பேசுகிறாரு, எந்த பாண்டிய மன்னனோட மகளே, திருக்குறளோட பெரும் புகழே, எட்டு தொகை பதினெண் கீழ்கணக்கு, இந்த மாதிரி சிலப்பதிகாரம் எல்லாமே வந்து உன்னால தான் உனக்கு தலை பணிந்து நாங்கள் வாழ்த்துறோம் அப்படின்னு சொல்லி தமிழ் அன்னையை சிறப்புப்படுத்தி பாடுறது. இம்பார்ட்டண்டான லைன்ஸ் பாருங்க. சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து சாக வேண்டும் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா கா சச்சிதானந்தன். இந்த வரிகள் இந்த கொஷின் அடிக்கடி கேட்டிருக்காங்க. சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், என் தன் சாம்பலும் தமிழ் மணந்து சாக வேண்டும் என்று கூறியவர் கா சச்சிதானந்தன். ஓகேவா? பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் கனிச்சாறு தொகுதி ஒன்று. ஓகேவா? அந்த தொகுப்பிலிருந்து இருவேறு தலைப்பில் உள்ள பாடல்கள் தமிழ்தாய் வாழ்த்து, முந்துற்றோம் யாண்டும் அப்படிங்கிற ரெண்டு எடுத்தாளப்பட்டுள்ளன. பாவல பாவலரேறு பரு பெருஞ்சித்திரனார் தான் இந்த இதோட ஆசிரியர். கனிச்சாறு அப்படிங்கிற தொகுப்புல இருந்து ரெண்டு தலைப்புல இருந்து, அதாவது தமிழ்தாய் வாழ்த்துங்கிற ஒரு தலைப்பும் முந்துற்றோம் அப்படிங்கிற எடுத்தா அந்த தலைப்பு வந்து எடுத்தாளப்பட்டிருக்கு. சென் தென் தமிழ் தேன் தென் தமிழ் தமிழ்ச்சிட்டு இந்த இதழ்களின் வாயிலா தமிழுணர்வை உலகெங்கும் பரப்பியவர். இந்த ரெண்டும் இதழ், தேன் தமிழ் தென் தமிழ் தமிழ்ச்சிட்டு, இது ரெண்டுமே இதழ்கள். ஓகேவா? நூல்கள் கிடையாது, இதழ்கள். அது நோட் பண்ணிக்கணும். இவை இரண்டும் நூல்களா இதழ்களான்னு கேட்டால் நூல்கள், சாரி இதழ்கள். தேன் தமிழ் தமிழ்ச்சிட்டு. இப்போ இவ பாவலரேறு பெருஞ்சித்திரனார் இயற்றிய நூல் இதழ்கள் என்ன அப்படின்னா இது ரெண்டும் டிக் பண்ணும். ஓகேங்களா? இப்போ வந்து துரை மாணிக்கம் என்ற இயற்பெயர் கொண்ட ப பெருஞ்சித்திரனார், அதாவது இவருக்கு இயற்பெயர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். பாவலரேறுங்கிறது அவருடைய பெருமை, அப்புறம் பெருஞ்சித்திரனாருங்கிறது அவருடைய பேர். ஆனால் இவரோட இயற்பெயர்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது வந்து துரைமாணிக்கம். துரைமாணிக்கம்ங்கிறது பெருஞ்சித்திரனாரோட இயற்பெயர். இவர் என்னென்ன எழுதியிருக்காருன்னு பாருங்க. உலகியல் நூறு, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது, மகபுகுவஞ்சி, பள்ளி பறவைகள், இந்த மாதிரி இதெல்லாம் தான் நூல்கள். ஓகேவா? இப்போ வந்து ஒரு நாலு நூல் கொடுத்து, இப்போ உலகியல் நூறு, பாவிய கொத்து, நூறாசிரியம் கொடுத்து வேற ஒரு நூல் கொடுத்து இதில் வந்து பா பெருஞ்சித்திரனாரோட நூல் எது இல்லை அப்படின்னு கூட கேட்கலாம். பெருஞ்சித்திரனார் எழுதிய நூல்கள் என்னன்னு கேட்டு மூணு தப்பாக கொடுத்து இதில் ஒரு கரெக்டாக இருக்கலாம். அதனால நூலை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. உலகியல் நூறு, பாவிய கொத்து, நூறாசிரியம். இது எப்படி நீங்கள் வந்து மனப்பாடம் பண்ணுறீங்கன்னா, இந்த உலகத்தில் வந்து இப்போ ஒரு இந்த உலகத்தில் ஒரு நூறு இருக்குது, நூறு நூறு செடி இருக்குது, அதில் கொத்து கொத்தாக காய் வச்சிருக்கு. நூறு உலகியல் நூறு, அதில் கொத்து கொத்தாக காய் வச்சிருக்கு, அதில் ஒரு நூறு. ஓகேவா? உலகத்தில் நூறு செடி இருக்குது, அதில் பா கொத்து கொத்தாக காய் வச்சிருக்கு, அதுலேயும் ஒரு நூறு ஆசிரியம். ஓகேவா? நூறு ஆசிரியம், அதுலேயும் ஒரு நூறு கனிச்சா, அது நூறு கனிகள் இருக்குது. ஓகேவா? உலகத்தில் நூறு கொத்து கொத்தாக வச்சிருக்கு, நூறு கனி வச்சிருக்கு. ஓகேவா? நூறு கனி வச்சிருக்கு, சுவையாக இருக்குது. ஓகேவா? என் சுவை ரொம்ப சுவையாக இருக்குது. எண்பது என் சுவை எண்பது வந்து ரொம்ப சுவையாக இருக்குது. மகபுகு வஞ்சி. ஓகேவா? மகபுகு வஞ்சி, வஞ்சினா ஒரு பொண்ணு அப்படி வருது அப்படி வஞ்சியில் அப்படின்னு சொல்லலாம். பள்ளி பறவைகள், பறவைகள்லாம் வந்து சாப்பிடுதுங்க, பள்ளியில் பறவைகள்லாம் சாப்பிடுதுங்க இந்த பூ. ஓகேவா? உலகத்தில் நூறு பாவி, உலகத்துலாம் நூறு நூறு இருக்குது, அது எல்லாமே கொத்து கொத்தாக இருக்குது. அதில் நூறில் வந்து கனிச்சாறு இருக்குது, அந்த கா சாறு எப்படி இருக்குன்னா என் சுவையாக இருக்குது. மகபுகு வஞ்சி, மக மகள் வந்து பறிச்சுக்கிறாங்க அப்படி கூட வச்சுக்கலாம், சுவையாக இருக்குது, அது மகளுக்கு பறித்து கொடுக்குறாங்க. பள்ளியில் பறவைகள்லாம் வந்து சாப்பிடுது. இந்த மாதிரி நூல்களை பறிச்சிருக்காரு. இவரோட திருக்குறள் மெய்ப்பொருளுரை. ஓகேவா? இவருடைய திருக்குறள் மெய்ப்பொருளுரை வந்து தமிழுக்கு கருவூலமாக அமைந்துள்ளது. யாருடைய திருக்குறள் மெய்ப்பொருளுரை தமிழுக்கு கருவூலமாக அமைந்திருக்கு அப்படின்னு இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க.
அப்போ பாவலரேறு பெருஞ்சித்தனாரோட திருக்குறள் மெய்ப்பொருளுரை தமிழுக்கு கருவூலமாக அமைந்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்லணும். இதுலேயே நமக்கு நிறையா கொஷின்ஸ் வந்திருக்கு. இந்த கொஷின்ஸ் வரும். இது நான் இல்லாமல் தனியாக வந்து நான் நோட் பண்ணி வச்சிருக்கேன், அதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? நற்றிணை என்ன சொல்லுவோம் அப்படின்னா ந நற்றிணை நல்ல அப்படிங்கிற அடைமொழி கொண்டது நற்றிணை. ஓகேங்களா? நல்ல அப்படிங்கிற அடைமொழி கொண்டது குறுந்தொகை. இது நோட் பண்ணிக்கோங்க. நல்ல அப்படிங்கிறது நற்றிணை, நல்ல அப்படிங்கிறது குறுந்தொகை. ஐங்குறு நூறு, ஒத்த பதிற்று பத்து. பதிற்று பத்துக்கு எப்படி பெருமை பேசுவோம்னா ஒத்த பதிற்று பத்து. பரிபாடலுக்கு ஓங்கு பரிபாடல் அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. நல்ல அப்படிங்கிற அடைமொழி கொண்டது நற்றிணை, நல்ல அப்படிங்கிற அடைமொழி கொண்டது குறுந்தொகை, ஒத்த அப்படிங்கிற அடைமொழி ஒத்த பதிற்று பத்துங்கிறது அடைமொழி பதிற்று பத்தோடது, ஓங்கு அப்படிங்கிறது பரிபாடலோட அது. கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு அகம்புறம் என்று இத்திறந்த எட்டு தொகை அப்படின்னு சொல்லி இந்த பாட்டு வந்திருக்கு. ஓகேவா? கற்றறிந்தார் ஏத்தும் களி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு இந்த கவிதை பேழை பார்த்துருக்கோம். இப்போ இதில் வந்து ஒரு அஞ்சு இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் நான் கேட்குறேன். அந்த ஆன்சரை வந்து நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கொஷின், ஓகேவா? பாவலேறு பெருஞ்சித்தனாரோட இயற்பெயர் என்ன? ஓகே, அது ஃபஸ்ட்டு கொஷின். அதுக்கு ஆன்சர் சொல்லுங்கள். சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், இந்த சாம்பலும் தமிழ் மணந்து சாக வேண்டும் என்று கூறியவர் யார்? இந்த பாடல் அன்னை மொழியே அப்படிங்கிற பாடலில் எந்த தலைப்பில் இந்த பாட்டு எந்த தொகுதியிலேருந்து எடுக்கப்பட்டிருக்கு, எந்த தொகுதி அப்படின்னு சொல்லுங்கள். ஓகேங்களா? இவரோட எந்த நூல் வந்து தமிழுக்கு கருவூலமாக விளங்குது? ஓகேவா? ஃபோர்த்து கொஷின், எந்த நூல் தமிழுக்கு கருவூலமாக விளங்குது அப்படின்னு சொல்லியிருக்கோம். அடுத்தது இவர் எழுதின இதழ்கள், என்ன இதழ்கள் இவர் எழுதியிருக்கார்? இந்த அஞ்சு கொஷினும் நல்லா பார்த்துக்கோங்க. அஞ்சு கொஷினுக்கான ஆன்சரை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் எப்படி இந்த நோட் பண்ணியிருக்கீங்கிறத நம்ம பார்த்துட்டு அடுத்தது நெக்ஸ்ட் கிளாஸ் பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சு இல்லை இந்த மாதிரியே நம்மளோட வீடியோஸில் நிறையா வீடியோஸ் வேணும்னு சொல்லியிருந்தீங்கன்னா நம்ம சேனலை இந்த மாதிரி தொடர்ந்து போடலாம். இது எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிஜிடிஆர்பிக்கு மட்டும் இல்லை, டெட்டு படிக்கிறவங்க, டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க எல்லாருமே இது வாட்ச் பண்ணலாம். ஓகேங்களா? ஓகே, நீங்கள் எல்லாருமே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நமக்கு லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.